வா, அப்படியே எடுத்தாங்க. Hi friends, welcome to JEMI PETS. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் chennai மண்ணடியில் இருக்கக்கூடிய மாஸ்கான் சாவடி பெட் மார்க்கெட்டை பற்றின ரிவ்யூஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பெட்ஸ் லவ்வர்ஸ் நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டான வீடியோவாக இருக்கும். நிறைய கண்டென்ட் இருக்குது, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காலையில் கிளம்பி மாஸ்கான் சாவடி வந்துட்டோம். ஸோ மாஸ்கான் சாவடி மார்க்கெட் லொக்கேட்டட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கான ஒரு நாலேஜுக்காக நான் சொல்கிறேன். இது chennai மண்ணடியில் இருக்குது. Paris Chennai Parrys bus stand, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா Broadway பஸ் ஸ்டாண்ட். அங்கே இறங்கிட்டு நீங்கள் அங்கேருந்து ஷேர் ஆட்டோலையோ பஸ்ஸுலேயோ நீங்கள் கேட்டிங்க அப்படின்னு சொன்னால் Pet market எங்கே இருக்குது, மாஸ்கான் சாவடி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொண்டு வந்து விட்டுருவாங்க. டூ வீலரில் வர்றவங்க, காரில் வர்றவங்க ஈஸியாக பிரகாசம் சாலை, அதாவது கோர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் பிரகாசம் சாலை இருக்கும். அந்த சாலையில் வந்தீங்க அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்தோடனே நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ரொம்ப பழமையான ஒரு மார்க்கெட்டு. ஸோ அதனால் chennai முழுவதும் இந்த மார்க்கெட் ரொம்ப பிரபலமானது. தாராளமாக நீங்கள் வந்துடலாம், எந்த சிரமமும் இல்லை. ஸோ நம்மளும் அதே மாதிரி காலையில் நம்ம ஆவடியிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். காலையில் வரும்போதே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கூட்டம், ரொம்ப அதிகமான கூட்டம். உள்ளே போய் வீடியோ எடுக்கிறதே ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. நிறைய பெட்ஸ் வந்திருக்குது. இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் பெட்ஸ் மட்டும் இல்லை, பெட்ஸுக்கு தேவையான எல்லா பொருட்களும், அசசரிஸ், அதாவது அதனுடைய டாக் வச்சுருங்க அப்படின்னா பெல்ட்டு, அந்த மாதிரியானது, அப்புறம் ஃபுட் ஐட்டங்கள் எல்லாமே கிடைக்கும். இங்கே வந்து இல்லாதது, பெட்டு சம்மந்தமானது இல்லாதது எதுவுமே இல்லை. ஸோ தாராளமாக நீங்கள் இங்கே வந்து விசிட் பண்ணலாம். சண்டே நடக்கிறதுனால ரொம்ப பொழுதுபோக்காகவும் இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு சண்டே வந்து ஹாலிடே தான். ஸோ ஃபேமிலியாக, ஃப்ரெண்ட்ஸாக, பசங்களோட ஜாலியாக நீங்கள் காலையில் கிளம்பி வந்தீங்க அப்படின்னா இந்த மார்க்கெட் வந்து காலையில் ஒரு அதிகாலை அஞ்சு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு லெவன் ஓ கிளாக்லாம் ரொம்ப மொத்தமாக அடங்கி போயிடும். ஸோ லெவன் ஓ கிளாக் மேலே வந்தீங்க அப்படின்னா இங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு பேர் அப்படியே நிற்பாங்க.
அப்போ உங்களுக்கு எந்த பெட்ஸும் பார்க்கவும் முடியாது, வாங்க முடியாது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். கூட்டத்தை பாருங்கள், ரொம்ப ஹெவி க்ரௌடு இருக்கும். ஸோ ரெகுலராக வர்றவங்க வருவாங்க, புதுசாக வர்றவங்க வருவாங்க, வியாபாரிங்க வருவாங்க. இங்கே வந்து பெட்ஸு வந்து யார் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாபாரிங்க வாங்கி விற்கிறவங்களும் கடை ரெகுலராக போடுறவங்களும் போடுறாங்க. அது போக கஸ்டமர்ஸ் நம்ம வளர்க்குறோம் இல்லையா, வீட்டில் வளர்க்குறத ஸோ விற்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தாராளமாக இங்கே எடுத்துகிட்டு வரலாம். இங்கே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா வியாபாரிங்க வந்து நம்மக்கிட்ட வாங்கிப்பாங்க. இல்லை நீங்களே லைனில் நிற்கிறீங்க, கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் நின்னீங்கன்னா நம்மளை மாதிரி வாங்க வரக்கூடிய கஸ்டமர்ஸ்ட்டை நீங்கள் விலை பேசி உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு போகலாம். நிறைய பேர் ஃபேமிலியாக வராங்க, குழந்தைங்களோட அழைச்சிட்டு வராங்க. ஸோ கண்டிப்பாக சண்டே ஆனால் நீங்கள் வந்து கா எங்கேயோ வெளியில் பீச்சுக்கோ அல்லது பார்க்குக்கோ அல்லது ஒரு தேட்டருக்கோ போகிற ஒரு ஐடியா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் ஒதுக்கி Pet market வாங்க. ஸோ பெட் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இது பிடிக்கும். ஸோ பெட்டு பிடிக்காதவங்க இங்கே வந்து பலன் இல்லை. ஸோ பெட்டு பிடிக்கிறவங்க கண்டிப்பாக வாங்க. இங்கே வந்து உங்களுக்கு பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, புறா இருக்குது, அதாவது கிளி வகைகள் எல்லாமே இருக்கும். காக்டெயிலு, ஆஃப்ரிக்கனு, கண்ணூர் வெரைட்டிஸ் எல்லாம். அது போக புறா வந்து இது வந்து மெ மெயினாக புறா மார்க்கெட்டுன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பொருட்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. மீனுலேருந்து எல்லாமே, கலர் மீன்லேருந்து எல்லாமே கிடைக்கும். ஆனால் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து புறா மார்க்கெட். பாருங்கள், இந்த லவ் பேர்ட்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. சிக்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. ஜோடி வந்து டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் சொல்கிறாங்க. ஸோ ஃபிஞ்சஸும் அப்படி தான் two fifty three hundred range தான் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்தீங்க அப்படின்னா காலையில் டிஃபனுக்கு பீஃப் பிரியாணி சைடில் ரெண்டு கடை இருக்கும். ஸோ பீஃப் பிரியாணி சாப்பிட்றவங்க காலையில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுட சுட பீஃப் பிரியாணியும் கொடுப்பாங்க. இது போக காடை முட்டைகளில் அப்புறமா நாட்டுக்கோழி முட்டைகளில் நிறைய டிஷ் செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. அதுவும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அது போக கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. வீட்டுக்கு நீங்கள் வந்து மீன், கடல் மீன் வந்து சாப்பாடு வாங்கிட்டு போகலாம். ஸோ கறிக்கு கோழி எல்லாம் இருக்கும், எல்லாமே வாங்கிட்டு போகலாம். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு இடம் தான் இது. ஸோ உங்களுக்கு ஏதாவது வேணும்னான்னு வரலாம். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நீங்கள் பார்வையிடுறதுக்காக வரலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து விசிட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ என்னென்ன பெட்ஸ் எல்லாம் நம்ம வளர்க்க முடியும், ஸோ உங்களுடைய வீட்டில் என்னென்ன வசதி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி வாங்கிட்டு போகலாம். ஸோ கண்ணூர் சன் கண்ணூர்ஸ் எல்லாம் இருக்குது. ரொம்ப க கீச்சி கீச்சின்னு பயங்கர சவுண்டு சன் கண்ணூர்ஸ் எல்லாம். ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப ரம்யமாக அழகாக மனசை கவர்ற மாதிரி இருக்கும். ஸோ குழந்தைங்கள்லாம் வந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த இடத்த விட்டு போகவே மாட்டாங்க, அடிக்கடி கூட்டிகிட்டு வர சொல்லுவாங்க. ஸோ தைரியமாக நீங்கள் வந்து குழந்தைங்கள அழைச்சிட்டு வாங்க. அவங்களுக்கும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு ஸ்கூல் போயிட்டு ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. ஒரு நாள் சண்டே ஆனால் நீங்கள் மார்னிங் அழைச்சிட்டு வந்து இந்த பேர்ட்ஸு, இதுங்க கத்துற சவுண்டு, இதனுடைய அட்மாஸ்பியர், இங்கே இருக்கிற ஜனங்க, இவங்களுக்கு பேசுகிற மொழிகள், இவங்க நடந்துக்கிறது, அந்த பெட்டு மேலே காட்டுற அன்பு, அது ஒரு ஒரு லவ்வராக ஒரு காதலாக எப்படி அதை சிநேகிக்கிறாங்க, அதை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு மனசு ரம்யமாக இருக்கும். ஸோ இது வந்து கன்னியாஸ்திரி கன்னியாஸ்திரி வந்திருக்குது மார்க்கெட்டுக்கு.
கிங் எல்லாம் வந்திருக்குது. கிங் புறா நான் பார்த்தேன். அப்புறமா ஆஸ்திரேலியன் எல்லாமே இருந்தது. மேக்ஸிமம் கர்ணப்புறா, நல்ல கர்ணப்புறா, அப்புறமா ஹோமர் வகையான புறாக்கள் எல்லாமே வந்திருக்கு மார்க்கெட்டில். கூட்டம் கட்டுக்கடங்கில். மணி கரெக்டாக இப்போ வந்து ஒரு எயிட் தேர்ட்டி தான் ஆகுது. ஸோ எயிட் தேர்ட்டிக்கே பயங்கர கூட்டம். ஸோ புறா வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே பேக் பண்ணுறாங்க, பேமெண்ட் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு வந்து பல லட்சம் பிஸ்னஸ் வந்து இங்கே நடக்கும். பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திராவிலேருந்து வராங்க, கர்நாடகாவிலேருந்து வராங்க, கேரளாலேருந்து வராங்க, வியாபாரிங்க வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ ஃபேன்சி கோழி வச்சுருக்குறாங்க. இங்கே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஐடியா, ஒரு ஐடியா இல்லாமல் வந்தீங்கனாலே இதை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ சாட்டின்னு அவுல நிறைய அழகான புறாக்களெல்லாம் இருக்குது. நீங்கள் வீட்டில் வாங்கி கொண்டு போய் வளர்க்கலாம். பாருங்கள் கூட்டம், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இந்த கூட்டத்துக்கு மத்தியில் வீடியோ எடுக்கிறதே ரொம்ப சிரமம். அதை மீறி நான் வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். ஸோ நிறைய புறாக்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் தூரம் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோன்னே ஃபஸ்ட்டு வந்து பப்பீஸ், டாக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கிளி, கண்ணூர் வரைகள், கா காக்டெயில் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா புறா. இதெல்லாம் வந்து புறா இருக்கிற ஏரியாஸ். அப்படியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புறா முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கோழியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் வாங்கி டைம் பாஸ் சாப்பிட்றதுக்கு சமோசா எல்லாமே வந்து விற்கிறாங்க, வாங்கிக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தூரம் அப்படி தள்ளி வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த புறா மார்க்கெட் முடிகிற ஸ்டேஜில் அங்கே வந்து கோழி மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கே வந்து வான்கோழி, கின்னி கோழி, நாட்டுக்கோழி, எல்லா வகையான கோழிகளும் வளர்க்குறதுக்கு, அப்புறமா கறிக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே சேல் பண்ணுவாங்க. இந்த பாட்டியம்மா பாருங்கள் விற்றுட்ருக்குறாங்க. நீங்கள் இங்கே வந்து சாமர்த்தியமாக பேசி விலை பேசி வாங்கிக்க வேண்டியது தான் உங்களுடைய வேலை. அவங்க சொல்கிறது அதிகமாக சொல்லுவாங்க. மாஸ்காஞ்சாவடி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளோட ஒரிஜினல் ரேட்டை ஸ்ட்ரைட்டாக கஸ்டமர்கிட்ட சொல்லவே மாட்டாங்க. ஐம்பது ரூபா பொருளை ஐநூறுரூபா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்கின் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். என்ன ஒரிஜினல் பொருள் நீங்கள் அந்த ரேட்டு சொன்னீங்கன்னா கூட அதுக்கு பதிலுக்கு பதில் பாதிக்கு பாதி தான் கேட்பாங்க. ஸோ இது பாருங்கள், இது வந்து பறக்கும் அணில் அப்படின்னு சொன்னார் அவர். கிட்டத்தட்ட முப்பதாயிரரூபா வருது அப்படி சொன்னார். இதை இப்போ இதை நான் ஃபஸ்ட் டைம் இதான் பார்க்குறேன். அதோட குட்டிங்க வச்சுருக்கிறாரு, அதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து எழுதி வச்சுருக்கிறாரு. ஸோ இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதோட குட்டிங்க ஒரு மூணு குட்டி வச்சுருக்காரு. அப்புறம் கையில் ஒரு டேம்டாக ஒரு அணில் வச்சுருக்கிறாரு. இது பறக்கும் அணில்னு சொல்கிறாரு. இது அதனை பற்றின டீட்டெயில்ஸு அந்த டேபிள்லேயே அவர் வச்சுருக்கிறாரு. அவரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், பறக்கும் அணில். இது கூட பெட்ஸாக வளர்க்குறாங்க, ஓனாக வளர்க்குறாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கிடைக்கும். வாத்து கோழிங்க இருக்குது.
பாருங்கள், ஒரு காலையில் நமக்கு எவ்வளோ நேரம் டைம் பாஸ் ஆகுது பார்த்தீங்களா? ஃப்ரீ மைண்டாக இருக்கும். ஒரு வேளை பிஸ்னஸ் டென்ஷன், ஆஃபீஸ் டென்ஷன், ஏதோ கஷ்டம், ஃபேமிலியில் பிரச்சனை அப்படின்னா சண்டே ஆனால் கிளம்பி வந்துடுங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நீங்கள் சுற்றி பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த பெட் லவர்ஸோட பேசுகிறதே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் அந்த பெட்டை வந்து அதை விளக்கு விலையை பற்றி சொல்கிறதும், அதனுடைய கெப்பாசிட்டி, அதனுடைய தரத்தை பற்றி அவங்க விலைக்கு சொல்கிறதும், அதை விலை பேசி வாங்குறத அதை நீங்கள் கவனிக்கிறதே ரொம்ப பீஸ்ஃபுல் மைண்டாக இருக்கும். ஓ, இவ்வளோ இருக்குதா அப்படின்னு நினைப்பீங்க. ஃபஸ்ட் டைம் வந்து புறா பற்றிலாம் தெரியாதவங்க வந்து பார்த்தா நாற்பதாயிரம் முப்பதாயிரம்லாம் இருக்குது விலை. ஸோ கிளிங்க சாதாரண கிளி தானே அப்படின்னு நினைப்போம். அதுங்களுக்கும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஒரு லட்சம் வரைக்கும் விலை இருக்குது. இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறாங்களா அப்படிங்கிறதே ஆச்சரியமாக இருக்கும். ஸோ புதுசாக வரவங்களுக்கு அப்படி இருக்கும். நீங்கள் வந்து பெட் லவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதனுடைய விலை, அதனுடைய எல்லா குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ நான் புதுசாக வர்றவங்களுக்காக தான் இதை சொல்லிகிட்ருக்கிறேன். ஏற்கனவே வந்து போகிறவங்க, பெட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு அதனுடைய விலை விவரங்கள் தெளிவாகவே தெரியும். பாருங்கள், நான் சொன்னேன்ல கிங் சைஸ் புறா, இதுதான் இதுக்கு பேர் வந்து கிங்கு. இது வந்து ஹெவி சைஸாக இருக்கும். ஸோ இது வந்து பர்பன் ஆஸ்திரேலியன் புறா. இதுவும் வச்சுருக்கிறாங்க. பாய் இவர் வந்து வியாபாரி, ரெகுலராக கடை வைக்கிறவர் தான். ஸோ சண்டே ஃப்ரீயாக இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாஸ்கான் சாவடி மார்க்கெட்டுக்கு வாங்க. ஒரு சின்ன தெரு தான், ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. கண் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.